Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு சில சொற்கள் கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் எவ்விதமான பிழைகளுமின்றி சரியான சொல்லாக இருக்கும். மற்ற சொற்கள் சிறிய எழுத்துப்பிழைகளுடன் இருக்கும். எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியாக இருக்கக்கூடிய அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் செக்ஷன்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும் நண்பர்களே. இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையினை விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். வாங்க, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பகுதி பதிமூன்று பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் சிறப்பு, கிருமிகள், தள்ளுபடி. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக அமைந்து தவறான சொற்களாக உள்ளன. ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் விடையாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் உண்டியல், இல்லம், ஆதாரம். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக உள்ளவை. அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு சொல் எழுத்துப்பிழையாக உள்ளது. ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் இளஞ்சிவப்பு, வகுப்பறை, அனுப்பு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் ஒரு எழுத்துப்பிழைகளுடன் அமைந்து தவறான சொற்களாக மொத்தம் இரண்டு சொற்கள் உள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக உள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் மின்சாரம், ஆரோக்கியம், ஈரமணல்.
இந்த மூன்று சொற்களில் எழுத்துப்பிழைகளின்றி சரியான சொல்லாக ஒரு சொல் உள்ளது. அந்த சரியான விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஆவணம், அறிவு, மாறுதல். இந்த மூன்று சொற்களில் எந்த சொல் எழுத்துப்பிழைகளின்றி உள்ளது என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்தால் அதுதான் விடைச்சொல். எழுத்துப்பிழைகளின்றி இருக்கக்கூடிய விடைச்சொல்லை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி பதிமூன்று பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் அறுபது, பிரிவு, வாழ்த்து. மிகவும் எளிமையான ஒரு வினாச்சொற்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வினாச்சொற்களில் ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக உள்ளது. அந்த சொல் தான் விடைச்சொல். அதனை கண்டுபிடியுங்கள். இதற்குரிய விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பண்ணவும். இதுவரையில் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். வாருங்கள், விடைகளை பார்க்கலாம். நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் சிறப்பு, கிருமிகள், தள்ளுபடி. இந்த மூன்று சொற்களில் சிறப்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ர என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் கிருமிகள் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்தும் தவறான எழுத்து. தள்ளுபடி என்ற சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் உண்டியல், இல்லம், ஆதாரம். இந்த மூன்று சொற்களில் இல்லம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் ஆதாரம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ர என்ற எழுத்தும் தவறாகும். உண்டியல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே உண்டியல் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் இளஞ்சிவப்பு, வகுப்பறை, அனுப்பு. இந்த மூன்று சொற்களில் வகுப்பறை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரை என்ற எழுத்து எழுத்துப்பிழையாக உள்ளது. அதேபோல் அனுப்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நு என்ற எழுத்தும் எழுத்துப்பிழையாக உள்ளது. ஆனால் இளஞ்சிவப்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே இளஞ்சிவப்பு என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் உங்கள் விடையை ஒப்பிட்டு பாருங்கள்.
பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று. அதற்குரிய வினாச்சொற்களாக நாம் அடுத்ததாக பார்த்த வினாச்சொற்கள் மின்சாரம், ஆரோக்கியம், ஈரமணல். மின்சாரம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் ஈரமணல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நா என்ற எழுத்தும் தவறாகும். ஆரோக்கியம் என்ற சொல் எவ்விதமான எழுத்து பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைகிறது. எனவே ஆரோக்கியம் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் உங்கள் விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆவணம், அறிவு, மாறுதல். இந்த மூன்று சொற்களில் அறிவு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரி என்ற எழுத்து பிழையான எழுத்து. அதேபோல் மாறுதல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்தும் பிழையாகும். எனவே இவ்விரண்டு சொற்களுமே பிழையான சொற்கள். ஆனால் ஆவணம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நான்கு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே ஆவணம் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடையை ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி பதிமூன்று. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை அறுபது, பிரிவு, வாழ்த்து. இந்த மூன்று சொற்களில் அறுபது என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்து பிழையான எழுத்து. அதேபோல் வாழ்த்து என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இல் என்ற எழுத்தும் பிழையான எழுத்து. பிரிவு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து விடைச்சொல்லாக அமைகிறது. எனவே பிரிவு என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இன்று நாம் பகுதி பதிமூன்று பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். பின்பு விடைகளையும் பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.